ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான தரமான ஒரு வீடியோ வந்திருக்கு. அதாவது இன்னைக்கு சரவண விக்ரம் அவருடைய சோஷியல் மீடியாவில் வந்துட்டு ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அதாவது bigboss செட்டு EVPயில் தான் நடக்குது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அங்கே வந்துட்டு இவர் மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுக்க போகிற விஷயங்களை வந்துட்டு அவருடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காரு. இன்னும் சொல்லியிருக்காருன்னா, bigboss செட் சும்மா விசிட், பசங்க என்ன சம்பவம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல அப்படின்ற மாதிரி போட்டு, அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சரவண விக்ரமும் நம்ம Ananya ராவ் அவங்க ரெண்டு பேருமே இருக்கிற ஃபோட்டோ வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ எப்பயுமே பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் இந்த எவிக்டான கண்டஸ்டன்ஸ்லாம் திரும்ப வந்து ரீஎன்ட்ரி கொடுத்து ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்துட்டு கிளம்புவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நாளைக்கு நடக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. அதை வந்து தான் இன்றைக்கி இவங்களாம் வந்து என்ட்ரி கொடுக்குற விஷயங்களை வந்துட்டு இந்த மாதிரி ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி என்ட்ரி கொடுக்குற விஷயங்களில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். அதில் வெளியில் வந்து யாரோட ஓட்ஸ் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு சீசன் 4ல் வந்துட்டு நம்ம ஜித்தன் ரமேஷ் பாலாஜி முருகதாஸ் கிட்ட வந்து ஆரிய அவர்களுடைய ஓட்ஸ் எண்ணிக்கையை பற்றி சொல்லியிருப்பார் சைலண்ட்டாக. அதெல்லாம் இன்னுமே மைண்டில் இருக்குது. ஏன்னா அப்படி சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு bigboss சொல்லியும் அப்படியே நைஸாக நாசுக்காக சொல்லியிருப்பார். அந்த மாதிரி இந்த சீசன்லேயும் நிறைய விஷயங்கள் இது வரைக்கும் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் கோட் ரேட் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை அவங்க ஆண்டி Raveena வோட ஆண்டி யூஸ் பண்ணதுக்கு அவங்களுக்கு ஸ்ட்ரிக்டாக வார்னிங் கொடுத்து வெளியே அனுப்புனாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பயமும் இருக்கும். ஸோ எது எப்படியோ உள்ளே எல்லாரும் வரப்போகிறாங்க. வரும்போது சரவண விக்ரமை பார்த்துட்டு மாயா அண்ட் Poornima எப்படி பிஹேவ் பண்ண போகிறாங்க? ஏன்னா சரவண விக்ரம் போகும்போது பார்த்தீங்கன்னா மாயா பண்ண விஷயங்கள் பயங்கரமான ஒரு சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. எல்லா ரிவ்யூவர்ஸும் கழுவி ஊற்றுனாங்க. உள்ளே இருக்கிற ஹவுஸ்மேட்ஸும் இதை ஒரு காரணமாக வச்சே வந்துட்டு மாயாவை நாமினேட் செஞ்சாங்க. ஸோ சரவண விக்ரம் உள்ளே விசிட் கொடுக்கும்போது மாயா பக்கம் போய் பேசுவாரா, இல்லை மற்றவங்க கூட போய் பேசுவாரா, இல்லை மாயா முதல் இவரை மதிப்பாங்களா அப்படின்ற விஷயங்கள்லாம் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு கிளப்பியிருக்கு. ஸோ இதில் யாரோட என்ட்ரி ரீஎன்ட்ரி உங்களுக்கு வேணும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். என்ன கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆப்வியஸாக நான் என்ன சொல்லுவேன் உங்களுக்கே தெரியும், Pradeep ஓட ரீஎன்ட்ரி இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். பட் Pradeep ஓட ரீஎன்ட்ரி கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.